வணக்கம். என் பெயர் குளோரியானி. நாம் தமிழர் கட்சியில் பயணம். நாம் தமிழர் கட்சினாலே எல்லாருக்கும் அல்லு விட்டுருது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, வருகின்ற பதினாலாம் தேதி திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு நடக்கவிருக்கு. அந்த குடமுழுக்குல கண்டிப்பா தமிழ்ல தான் அந்த குடமுழுக்குகளுக்கான சடங்காச்சாரங்கள், அந்த மந்திரம் ஓதுதல் இதெல்லாமே செய்யப்படணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு. இது இன்னைக்கு நேற்று எடுத்த நிலைப்பாடு கிடையாது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம்னு ஒன்று ஆரம்பிக்கின்ற காலங்கள்ல இருந்தே அவங்க வலியுறுத்துற காரியங்கள் தமிழ் தான் எங்களுடைய மூச்சு, தமிழ் தான் எங்களுடைய பேச்சு. அது வந்து வெறும் பேச்சா இல்லாம செயல்பாட்டிலையும் வரணும். முக்கியமா பார்த்தீங்கன்னா ஆட்சி மொழியா தமிழ் மொழி வரணும். அதே மாதிரி நீதிமன்றத்துல வழக்காடு மொழியா தமிழ் வரணும். அதே மாதிரி எவனுக்கும் புரியாத பாஷையில கடவுளை கும்பிடுறது இல்லை க கடவுளை துதி பாடுறது அப்படிங்கிறது வேண்டாம். எங்களுடைய தாய்மொழியிலேயே எங்கள் நாட்டில் உள்ள கோயில்களுக்கு ஆஹ் அந்த மந்திரங்களை வந்து சொல்லணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா வலியுறுத்திட்டு வராரு. திடீர்னு ஞானக்கண் திறந்து எல்லாம் அவருக்கு புத்தருக்கு போதி மரத்தடியில வந்த மாதிரிலாம் வரல. என்னைக்கு தமிழ் உணர்வோட இந்த இயக்கத்தை கட்டமைச்சு கட்சியாக எல்லாம் கொண்டு போனாரோ அன்னையில இருந்து நிலம் மாறாம இதை தான் அன்னை வலியுறுத்திட்டு இருக்காங்க. குறிப்பா இன்னும் ஒன்று சொல்ல போனா, இந்த தங்கிலீஷ் இங்கிலீஷ் எல்லாம் கேலி பேசி இந்த மாதிரி நீங்க பேசாதீங்க, தமிழ்லயே பேசி பழகுங்க. தமிழ் பலகைகள், அதாவது கடைகள், முகவரிகள், இந்த தெருக்களுடைய பதாகைகள் எல்லாத்துலயுமே தமிழ்ல முதன்மை மொழியா வைங்க. அதன் பிறகு வேணா ஆங்கிலமோ ஆஹ் ஹிந்தியோ ஸ்பானிஷோ எதை வேணாலும் வைங்க. ஏன்னா உண்மைதான், நம் வேற்று மாநிலத்தவர் வேற்று மாவட்டத்தினர் வந்துட்டு போற இடங்கள் தான். அதனால எல்லாருக்கும் புரியும்படியில பொதுவான சில மொழியிலையும் வைங்க, ஆனா பிரதானமாக தமிழ் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தினாரு. அதை கூட எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதோட இத கொஞ்சமா அரசியல் அரசியலுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெயின்போ என்பதை ரே இ இன் போ என்று தமிழிலும் எழுதலான ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயத்த வேற வெளியிட்டாரு. அது அதை விட சிரிப்பா சிரிச்சுது. அப்புறம் அப்படி அண்ணன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்காக கையில எடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். உளமாற கிடையாது, உண்மை புரிஞ்சு கிடையாது, தமிழ் மேல உள்ள பற்றோ பாசமோ இனப்பற்றோ மொழி பற்றோ எதுவும் கிடையாது. அவர் ஒரு விஷயத்த அண்ணன் சொல்றத வழிமொழிகிறாரு அப்படின்னா அதுல அரசியல் சூழ்ச்சி, அரசியல் கை அரசியலை கையில் எடுக்கிறதா அதை பயன்படுத்திக்குவாரே தவிர அதன் பின்னாடி எந்த நல்லெண்ணமும் மக்கள் சிந்தனையோ மக்கள் மீதான அக்கறையோ இருக்காதுங்கிறத தெளிவா சொல்லிக்கிறேன். இப்ப திருச்செந்தூர்ல என்னன்னா, வழக்கம் போல காவல்துறை கிட்ட நாம் தமிழர் கட்சி வந்து அனுமதி கேக்குது. கேட்கும் போது பாத்தீங்கன்னா நாளைக்கு பதினாலாம் தேதி குடமுழுக்குன்னா நாம் தமிழர் கட்சி ஒன்றும் இன்னைக்கு போய் இல்ல முந்தின நாள் போய் ஒன்றும் அனுமதி கேட்காது. எந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு எத்தனை நாளைக்கு முன்ப முன்பே அதை கேட்கணுமோ அந் அத்தனை நாளுக்கு முன்பாக கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. அப்பெல்லாம் கமுக்கமா உட்கார்ந்துட்டு நெருக்கடி வர நேரத்துல, சரியா பதினாலாம் தேதி நெருங்க போற நேரத்துல நாங்க வந்து இதுக்கு அனுமதி வழங்க முடியாதுன்னு முதல்ல அப்படி அப்படி நைஸா ஒரு இதை போட்டு பாக்குறது, முன்னோட்டம் பாக்குறது. இதை தடுத்தா என்ன மாதிரி ரியாக்ஷன், அதாவது என்ன மாதிரி எதிர்வினை வினைவு வருது, எதிர்வினை எப்படி ஆற்றுறாங்க பார்ப்போம்னு அப்படி பாக்குறது. அப்புறம் அண்ணன் செம கோபத்துல வந்து காட்டமா அறிக்கை விட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில உள்ள சொந்தங்கள் எல்லாமே தங்களுடைய சமூக வலைத்தளங்கள் பதிவுகள்ல அதை வந்து குறிப்பிட்டு சொல்லி வசப்பாடி தீர்த்த உடனே அதெல்லாம் இல்லை இல்லை நாங்க இது வந்து ரொம்ப கூட்டம் கூடும், அதனால வந்து மாற்று இடத்த நாங்க வந்து தேர்வு செய்து தாரோம் அப்படின்ட்டு எப்ப சொல்றாங்க, இப்ப சொல்றாங்க. இன்னும் ஒரு நாளே இருக்கக்கூடிய இந்த நேரத்துல மாற்று இடம் இனிமேதான் அவங்க பார்த்து சொல்ல போறாங்களா, இன்னும் சொன்ன பாடு இல்ல. யோசிச்சு பாருங்க எவ்வளவு நெருக்கடி. இடம் இடம் என்னன்னு தெரிஞ்சாதான் பதாகை வைக்க முடியும், மேடை போட முடியும், நாற்காலிகள் வரவழைக்க முடியும், கொடி நட முடியும், இதுக்கான இடத்த வந்து வெளியில பரப்ப முடியும், மக்களுக்கு தெரிவிக்க முடியும், அது அவங்கள போய் சென்றடையணும். மக்கள் வந்து உணர்வா கூடுறவங்க தங்களுடைய வேலை பணி எல்லாத்தையும் விட்டுட்டு வருமானத்தை விட்டுட்டு வரணும். இப்படி எவ்வளவு காரியங்கள் இருக்கு. கூட்டம் கூடிடக்கூடாதான் இவங்களுக்கெல்லாம். கூட்டம் கூடுதா, நூறு பேர் தான், முந்நூறு பேர் கூட்டம் கூடுனா கூட முப்பது பேர் தான் கூடுனாங்கன்னு ஒரு காலத்துல வந்து பொய் பரப்புரை பண்ண இதே திமுக அதிமுக கோஷ்டிகள் அதன் அதன் ஏவல் துறைகள் இப்ப என்ன சொல்லுது, நீங்க முந்நூறுன்னு தான் சொல்லுவீங்க, ஆனா மூவாயிரம் பேர் வந்துருவாங்கன்னு. அண்ணனுக்கு செம கோபம் இந்த வார்த்தைகளை கேட்கும் போது. செம கோபத்துல என்ன சொன்னாங்கன்னா, கூட்டம் கூடுறதுக்கு தானே கூட்டமே, கூட்டம் அப்படிங்கிற அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன, மிகுதியான ஆட்கள் கூடுவாங்க, கூட்டம் கூட்டுறதுக்காக தானே நாங்க பொதுக்கூட்டமே போடுறோம், பிறகு எதுக்கு அதை, அதாவது உண்மைக்கு புறம்பா அர்த்தமே இல்லாம கூட்டம் கூடிருங்கிற கூடணும்னு தானடா நாங்க போராடுறோம் அப்படின்ட்டு செம கோவத்துல இது பண்ணாங்க. நீங்க அனுமதி மறுத்தாலும் சரிதான், நீங்க சந்துல பொந்துல தூக்கி வச்சு எங்கேயாவது மேடை போடுங்கன்னு சொன்னாலும் சரிதான், முட்டு சந்துல நீங்க இடம் கொடுத்தாலும் முட்டி மோதி எங்களுடைய முழக்கங்களை வைப்போம், ஆர்ப்பாட்டத்தை வைப்போம், நாங்க நிக்க போறதில்ல. நீங்க அனுமதி மறுத்தாலும் சரி, கைது பண்ணி அடைச்சாலும் சரி, உதைச்சாலும் சரி, முன் வைத்த காலம் நாங்க பின் வைக்கிற ஆட்கள் கிடையாது அப்படிங்கிறதுல உறுதியா அண்ணன் இருக்கிறாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது நடந்தே தீரும். இதுல பாத்தீங்கன்னா நாங்க தான் தமிழர்களின் பாதுகாவலர்கள், நாங்க தான் தமிழுக்கு ஒண்ணுன்னா உயிரை கொடுத்துருவோம், நாங்க ஹிந்தி எதிர்ப்புக்காக, எங்க அப்பா யார் தெரியுமா, ஹிந்தி எதிர்ப்புக்காக ட்ரெயின் வராத தண்டவாளத்துல கொண்டு தலை வச்சவராக்கும். அன்னைக்கு இந்த ட்ராக்ல இப்போதைக்கு ட்ரெயின் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் சரியா தலை வச்சுக்கிட்டு எழும்பி வந்தவராக்கும். இதை எப்படி நாடகம் ஆடினா பெரிய பெரிய ஆளாச்சும் ஆளாக்கும். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தாராமா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழுக்கு செம்மொழி, தமிழ் என்பதே செம்மொழி தான். அதுக்கு நீங்க ஒன்னும் யார்ட்டும் வாங்கி அதை கடையில வித்துது செம்மொழி, நீங்க போய் துட்டு கொடுத்து கோடிக்கணக்கில் கொடுத்து வாங்கி அதுக்கு பேர் வச்சீங்களாக்கும். அதனால அப்படி சொல்லுவாங்க. தமிழர்களுக்கு நாங்கள் தான் காவலர்கள், தமிழ்னா நாங்க வந்து தமிழுக்கு ஒண்ணுன்னா நாங்க அப்படி நிப்போம்னு சொல்ற இதே திமுக ஸ்டாலின் அரசு தான். அந்த அரசின் கைகூலிகளாக செயல்படும் இந்த காவல்துறை தான் இன்னைக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குது. நீதிமன்றம் வரைக்கும் படியேறி போய் குடமுழுக்கு தமிழ்நாட்டுல தமிழ்ல தான் நடத்தணும் அப்படின்னு அனுமதி வாங்கி, அனுமதி இல்ல ஆணை வாங்கிட்டு வந்த பிறகு கூட சமீபத்துல வந்து நடந்த இடத்துல குடமுழுக்கு தமிழ் இல்ல செய்யப்படல அப்படின்னு தான் இது இது சேகர் பாபு அந்த அமைச்சரோட அவ்வளவு தகுடு தத்தம் வேலைகள். அதாவது ஒண்ணு இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இவங்க லெனின் புரட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்க பண்ண புரட்சிகள் எல்லாம் படிச்சாங்களா, வரலாறு தெரியுமான்னு தெரியாது. ஒருத்தரை அடைக்க அடைக்க நசுக்க நசுக்க நீங்க பிடிச்சி குனிய குனியதான் அவங்க திமிரிட்டு எழும்புவாங்க. நீங்க வந்து அவங்கள வந்து நசுக்கி பிழிஞ்சு காய போட்டுடலாம்னு நினைக்கும் போது அவங்க வந்து ஜம்முன்னு எழும்பி நிற்பாங்க, புரட்சி விதைகளை விதைப்பாங்க, புரட்சியா புரட்சிக்காரர்களாவே மாறுவாங்க அப்படிங்கிறது தான் உலக நியதி. இது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் உங்களுக்கு அந்த சாத்தானிய குணம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களை வந்து நல்லது செய்ய விடாது, உண்மையை உணர வைக்காது அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிடுச்சு. இது நாள் வரைக்கும் தமிழை வச்சு நீங்க ஆண்டது, தமிழை வச்சு நீங்க வந்து தமிழர்களை ஏமாத்துனது, தமிழை வச்சு தமிழ்நாட்டை வச்சு நீங்க பிழைச்சது, இது எல்லாமே இன்னைக்கு தண்டவாளத்துல ஏறிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் பிள்ளைகள், தமிழ் தேசியம், அண்ணன் சீமான் இப்படின்ட்டு ஒரு பெரிய, அதாவது அது உங்க கண்ணுக்கு சின்ன ஒரு கும்பலா தெரிஞ்சாலும் இன்னைக்கு பரவலா பேசி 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 உண்மையை தமிழர்கள்ட்ட விதைச்சனால உங்களுக்கு அழிவு ஆரம்ப ஆரம்பமாயிடுச்சு. அதனால நீங்க உங்களுடைய அந்த சாத்தானிய குணங்களை வந்து நீங்க வந்து இன்னும் பரப்பி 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 சாத்தானுக்கு ஒரு நாள் அழிவு வரும்னு எல்லாரும் நம்புறோம், கண்டிப்பா அழிஞ்சே போவீங்க அப்படின்னு தான். இதுல என்னன்னா, இவங்க சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க பிஜேபி வந்துரும், நாத்தாக்காவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அது பிரிவினை கட்சி, அது வந்து இனவாத கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்க அதே பாஜக கூட தான் கூடி கும்மி அடிக்கிறீங்க, அதே பாஜகவுக்கு வெண் சாமரம் வீசிட்டு இருக்கீங்க, அதே Modi அவர்களை போய் உங்க தலை மேல கத்தி தொங்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே Modi அவர்களை கால்களை பிடிக்க ஓடி ஓடி போறீங்க. அப்புறம் அவங்கள ஐஸ் வைக்கிறதுக்கு, அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதுக்கு, அவங்க கிட்ட சமரசம் ஆகுறதுக்காக அவர்களுடைய அவர்களை இயக்கும், அவர்களுடைய நாசகார அஜெண்டாக்களை பரப்பும், சனாதன கொள்கைகளை பரப்பும், கைகளிலே வாளையும், அதாவது ஆயுதம் ஏந்தி ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு நீங்க பதவியேற்ற அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து அனுமதி எந்த சிக்கலும் இல்லாம கொடுத்துட்டு இருக்கீங்க. சமீபத்துல கூட எல் வண்டுமுருகனா இல்ல இல்ல எல் முருகன் அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பேரணியில கலந்து கொண்டாராமா. இந்த ஆர் எஸ் எஸ் பேரணி நாட்டுக்கு செய்தது என்ன? ஆஹ் மன்னிப்பு கேட்டதான் மிச்சம். வெள்ளக்காரனுக்கு அடிமையா இருந்துட்டு வெள்ளக்காரன் க ஜெயில அடைச்சா மன்னிப்பு கேட்டு வந்ததுதான் மிச்சமே தவிர, இந்த ஆர் எஸ் எஸ் இன்னைக்கு வாளையும் கத்தியும் பிடிச்சுக்கிட்டு சுத்துற வீரமே இல்லாத இந்த கோழை ஆர் எஸ் எஸ் வந்து இன்னைக்கு நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? இவங்க வாளேந்தி கத்தி ஏந்தி என்ன சொல்ல வராங்க? ஆயுதம் ஆயுதம் எதை குறிக்குது? உன்னை கொன்று வேண்டா, யாரும் கிட்ட வந்தா அவ்வளவுதான். இப்போ ரோட்ல நீங்க நடந்து போறீங்க, சும்மா கை வீசிட்டு போறவங்களை பார்த்தா உங்களுக்கு பயம் வராது. அதே அவன் கையில ஒருத்தன் கத்தி வச்சுட்டு இப்படி கையை வீசிட்டு நடக்கிறான், பயப்படுவீங்களா? ஓடுவீங்களா? ஒதுவீங்க ஒதுங்குவீங்களா? என்ன என்ன சொல்லுது கையில? அவன் அவன் சும்மா கூட கத்திய வச்சிருக்கலாம், அவனுக்கு வெட்டும் நோக்கம் கூட இல்லாம இருக்கலாம், இல்ல கத்தி உபயோகிக்கும் எண்ணம் இல்லாம இருக்கலாம். அவன் சும்மா வச்சுட்டு போனா கூட பயந்து ஒதுங்குவீங்களா இல்லையா? அப்ப அந்த ஆயுதம் சொல்ல வருவது என்ன? இது வந்து வெட்ட போகுது, இல்ல கொல்ல போகுது, இது ரத்தம் பார்க்க போகுது அப்படிங்கறதானே. அப்போ இந்த கைகள்ல ஆயுதம் ஏந்தி இந்த ஆர் எஸ் எஸ் பேரணியை நீங்க நடத்துறீங்கன்னா என்ன சொல்ல வர்றீங்க? நாங்க பாஜகவோட சேர்ந்து கேள்வி கேட்கிறவங்களா அவ்வளவுதான், கையில என்ன இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்ல வாரீங்களா? நாங்க தான் சொல்றோமே, நீங்க பாஜகவோட ஏ டீம் கிடையாது, பாஜகவும் நீங்களும் ஒண்ணு. ஆரிய ஆரியம் என்ன சொல்லுதோ சனாதனம் சொல்லும், அது ஏற்றத்தாழ்வு பார்க்கும், சமூகத்தை சீரழிக்கும், ஜாதி மதத்தை பார்க்கும், மதத்தை வச்சு மத வெறி அரசியல் பண்ணும். ஆஹ் அடுத்தது வந்து என்ன சொல்றது, பிரிவினைவாதத்தை பேசி பேசி நாட்டை துண்டாட நினைக்கும், சூழ்ச்சிகளை செஞ்சு தன்னுடைய மொத்த கண்ட்ரோலையும் இந்தியால நாம தான் கொண்டு வரணும்னு ஒரே நாடு ஒரே தேசங்கிற கோஷத்தை எல்லாம் கொண்டு வரோம். தன்னை எதிர்க்கிறவங்கள நசுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணோம். இந்த ஆரிய அஜெண்டாவை தமிழ்நாட்டுல பிரயோகிக்கிற இல்ல பிரதிபலிக்கிற அவர்களுடைய அஜெண்டாவை அப்படியே வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பழத்துல ஊசி ஏத்துவாங்க தெரியுமா, அது மாதிரி யாருக்குமே தெரியாம ஒரு டாக்டர் கூட குழந்தைகளை சிரிச்சு சிரிக்க வச்சு அதுக்கு மெய் மறந்து சிரிக்கும் போது ஊசி போடுவார், அதுக்கு ஊசி போட்டதே தெரியாது. அப்படி காணொலி நிறைய பாத்துருவீங்க. அதுதான் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் குத்தி கொல்ல போறத, நம்மளை கொடைய போறத நமக்கே தெரியாம நமக்கு ஆயிரம் ரூபாய் தந்து இலவச பஸ் விட்டு, இல்ல அப்புறம் வந்து மாணாக்கருக்கு ஆயிரம் மாணவிக்கு ஆயிரம் அப்படின்னு நைஸா கொடுத்துக்கிட்டு மொத்தமா நம்ம குறவளையும் நுரையீரலையும் பிடிச்சி எடுத்துட்டு போய் அவங்க வந்து ராஜ யோகத்துல வாழ்றதுதான் இந்த டெக்னிக். இந்த வலிக்காம ஊசி போடுற அந்த டாக்டர் காணொலி பார்த்திருக்கீங்களா? அதுல வந்து ஐயா ஸ்டாலின் அவங்க முகத்தை பொருத்திக்கோங்க, களவாடுவதற்கு தமிழ்நாட்டை கொள்ளை அடிப்பதற்கான வந்த பெரிய நாடகம் ஆடுகின்ற ஒரு வைத்தியர் தான் இந்த ஸ்டாலின் ஐயா அவர்கள். இப்படி ஆரியமும் திராவிடமும் இன்னைக்கு கைகோர்த்து நம்மளை வந்து சுடுகாடு ஆக்கணும், தமிழ் இனத்தை அழிக்கணும் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் ஓட கைகோர்த்து, மறைமுகமா எல்லாம் இல்லைங்க, நேரடியாகவே பாஜகவோட கைகோர்த்து, அது வேணாம் திமுக வந்து கூட்டணி வேணா, நீங்க பாக்குற பார்வைக்கு வேறையா இருக்கலாம், அதிமுகவோட கூட்டணி என்னவோ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தது மாதிரி இருக்கலாம். ஆனா அதிமுக ஆனா பாஜக இந்த ஆர் எஸ் எஸ் கோட்பாடுகளை தோல்ல சுமந்துகிட்டு திரியிற திராவிட கூட்டம். ஏன்னா இவங்க எல்லாருக்கும் ஒரே ஒற்றை நோக்கம்தான், ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் தமிழன் அழி அழியணும், தமிழ் இனம் அழியணும், தமிழ்நாடு குட்டிச்சோறாகணும். தமிழ்நாடுன்னு ஒண்ணு இல்லாம அது அப்படியே ஆரியம் திராவிடம். திராவிடனுக்கு என்ன ஆசை, இதை திராவிட மயமாக்கணும்னு ஆசை. அவன் இவனை ஆட்டு விற்கிற ஆரியனுக்கு என்ன ஆசை, அப்படியே திராவிடனை விழுங்கி நாம ஆரியமாக்கணுங்கிற ஒரு பேராசை. இந்த ரெண்டு பேராசை பக்கிகளும் சேர்ந்துதான் நம்மளை நாசமாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா ஏன் இதை நான் சொல்றேன்னா, இவங்க எல்லாம் ஒண்ணுன்னு இந்த பாஜகவை நாங்க உள்ள விட மாட்டோம் உள்ள விட மாட்டோம், நாங்க வந்தா பாஜக உள்ள வரவே வராதுன்ட்டு உள்ள வர வச்சு வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சது இந்த திமுக தான். அந்த வெத்தலை பாக்கு தட்டுல வச்சது என்னெல்லாம் தெரியுமா? எங்கிட்ட டங்ஸ்டன் இருக்கு எடுக்க வாங்க அப்படின்னு ஒரு பழம். அடுத்தது வந்து எங்க கிட்ட ஈத்தேன் மீத்தேன் இருக்கு எடுக்க வாங்க அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு பழம். அடுத்தது அந்த வெத்தலை பாக்கு தட்டுல இருந்தது என்ன தெரியுமா? இங்க வந்து நிலக்கரி சுரங்க சுரங்கங்கள் இருக்கு வாங்க, உங்க நண்பன் அதானி எங்களுக்கும் நண்பன், நண்பன் கொள்ளையடிக்கும் நண்பனின் நண்பன் எங்களுக்கும் நண்பனே, ஏன்னா நாங்களே பெரிய கொள்ளக்காரங்களாச்சே அப்படின்னு சொல்லி நிலக்கரி சுரங்கத்துக்கு ஒப்பந்தம் போடணுமா, வாங்க வாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பரந்தூர்ல உங்க கார்பரேட் உங்களுடைய நண்பர்கள் கார்பரேட் எங்களுக்கும் நண்பர்களே அப்படின்னு சொல்லி வாங்கி பணத்தை எல்லாம் பாக்கெட்ல போட்டுக்கிட்டு பரந்தூர் விமான நிலையத்தை கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து அதை முடுக்கி விடுறது. இப்படி பரந்தூர் விமான நிலையம், இப்ப விவசாயிகள் நிலம் எல்லாத்தையும் வெத்தலை பாக்கு தட்டுல வச்சு பாஜகவுக்கு சமர்ப்பிச்சு கொடுத்து வாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட என்ன சொல்றது ஆஹ் நுரையீரலை பொசுக்குன ஒரே கட்சி இந்த திராவிட கட்சிகள் தான். அதிமுகவும் பாஜகவோட சேர்ந்துட்டு இதை தான் பண்ணோம், திமுகவும் பாஜகவோட சேர்ந்துட்டு இதுதான் பண்ணோம். ஏன்னா இவர்களிடம் நேர்மை கிடையாது. நேர்மையா ஒருவேளை திமுக இருந்திருந்ததுன்னா வேணா பாஜகவுக்கு பயப்படாம இருந்திருக்கும். நான் தான் நல்லா தானே நடத்துறேன், என்கிட்ட தான் எந்த தப்பும் இல்லையே, உனக்கே நான் பயப்படணும்னு தன்னாட்சி அதிகாரத்தோட செஞ்சிருக்கோம். இவர்களிடம் நேர்மை இல்லை, திகார் ஜெயில் பயம், மொத்த குடும்பத்தையும் தூக்கி மொத்த அமைச்சரவையும் தூக்கி திகார் ஜெயில வச்சிருவாங்களோங்கிற ஒத்த பயத்துல இந்த கொள்ளையர்கள் நடுநடுங்கி போய் இன்னைக்கு பாஜகவின் தோளோட தோள் உரசி நம்மளை வந்து நாசமாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த காணொளி மூலம் சொல்லிக்கிறேன்.